கல்வி கண் போன்றது என்பார்கள். அந்த கல்வியை தன் அகக்கண்ணால் வென்றெடுத்த ஒரு சாதனைக்காரி திருநெல்வேலி வடக்கு மாவட்டத்தினுடைய பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருந்து ஆறுநூறுக்கு ஐநூற்று நாற்பத்தி ஏழு மதிப்பெண்களை வாங்கி குவித்த விழி சவால் மனிதி மிக்கேல் வினேசியா வருகிறார். ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியோடு. மாற்று திறனாளி அல்ல, இந்த உலகை மாற்றும் திறனாளி இந்த சகோதரி.
அனைவருக்கும் வணக்கம் மற்றும் என்னுடைய நன்றியை விஜயண்ணா உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வெற்றிக்கு என்னோட அம்மா, என்னோட அப்பா, என்னுடைய ஸ்கூல் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என் அம்மா என் எக்ஸாம் டைம் ஃபுல்லாக என் கூட இருந்தாங்க. எங்கள் அப்பா எனக்காக கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாங்க. என் ஸ்கூல் டீச்சர்ஸ், என்னோட பிரின்ஸிபல், கரஸ்பாண்டன்ட் எல்லாருமே என்னுடைய வெற்றி தோல்வி எல்லாத்துலேயுமே என் கூட இருந்தாங்க. அவங்களோட சப்போர்ட் இருந்ததுனால தான் நான் இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். நான் எனக்கு பார்வை கம்மியாக இருக்கிறத நினச்சி ஃபீல் பண்ணதே இல்லை. ஏன்னா நான் அந்த பார்வை கம்மியாக இருந்தாலும் அதை வந்து என்னுடைய ப்ளஸ்ஸாக தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதனால தான் இப்போ நான் இங்கே வந்து நிற்கிறேன். நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து ரசித்த என்னோட விஜய் அண்ணா கையால் என்னோட சக்ஸஸ்க்கான அவார்டை நான் வாங்குறதை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். அடுத்த வருஷம் இதே மாதிரி இதை இன்ஸ்பயராக வச்சு வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுடைய வருங்கால முதலமைச்சர் கையால் அவார்ட் மற்றும் பரிசுகளை வாங்கணும்னு நான் வாழ்த்துறேன். வருங்கால முதலமைச்சராகிய எங்கள் விஜய் அண்ணாவுக்கு என்னுடைய பர்த்டே விஷஸ் நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you அண்ணா.
நன்றிமா.